தொடர்ச்சியா இப்போ அந்த அதிமுக தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து களத்திலேயே பிஜேபி இல்ல, பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்ல, இவங்க சோசியல் மீடியால தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு விமர்சனமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இப்ப பார்வையாளர்கள் வந்து இப்போ உங்களை மட்டுமே பர்டிகுலரா தாக்குறாங்க, பட் சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய தலைவர்களை, அதாவது மோடியவோ அமித்ஷாவையோ தாக்கி பேசுறது இல்லை அப்படிங்கறத சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன்னே, நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. நான் எங்கேயும் போக போறது இல்லை. ஜூன் நாலு என்ன ஒரு ஐம்பது நாள் இருக்குனே. ஜூன் நான்கு ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் இணைஞ்சாச்சு. எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் என்று சொல்வதை விட மோடியின் பக்கம் வந்து விட்டார். கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும், எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு, நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு, களத்துல வேலை செய்யறாங்க. அவங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு. ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல், இது பிரதமருக்கான தேர்தல், பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தனை நாளா ஓட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு பிரச்சாரம் முடிய போகுது, இன்னும் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுகவினுடைய வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுங்கன்னா இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. edappadi palaniswami அண்ணனாக இருக்கட்டும், மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், மாய உலகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பாக்குறீங்க. நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி, செல்லமுத்தையாக்கு நான் அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி, அமமுகக்கு நான் அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க. அதனால என்ன காட்டுதுனாங்க, ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலயும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை வாக்கு தீர்மானிக்குங்கன்னா கட்சி வாக்கு இம்பார்ட்டன்ட் தான், கட்சி முக்கியம் தான். நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க? இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க. அதனால அதிகமா அதை பத்தி நான் பேசுறதை விட, நான் ஒண்ணு பேசி அவங்க ஒண்ணு பேசி நான் ஒண்ணு பேசுறதை விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம், மக்கள் யாரு பக்கம் இருக்கிறாங்கன்னு. ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்கதான் இருக்க போறேன். நீங்க கேள்வி கேட்கத்தானே போறீங்க. இத்தனை நாளா நான் பேசுனதுக்கெல்லாம் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஜூன் நான்காம் தேதி நீங்க பாருங்க, கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும்.